Hello guys, welcome back to the Cinema Circle. இந்த வாரம் நம்ம வந்துட்டு 2025ல ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் சில பேசப்பட்ட தமிழ் படங்கள், அதாவது எதுக்காக பேசினாங்க, ஏன் பேசினாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இன்னைக்கு பேசலாம்.
ஓகே, 2025ல கிட்டத்தட்ட 200 படங்கள் கிட்ட ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் one of the feel good movie அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. எனக்கு இந்த படம் பயங்கர ஃபேவரட்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதோட ரைட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த எமோஷன்ஸு, காமெடி எல்லாமே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்குறப்போ, இலங்கையிலேருந்து ஒரு ஃபேமிலி தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்கே என்ன நடக்குது, இங்கே இருக்க நெய்பர்ஸ் இவங்களை எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இது வந்து தெனாலி படத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆகி எழுதுனதாக கூட டேரக்டர் வந்து சொல்லியிருப்பார். அதில் வர இலங்கை தமிழ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதை வச்சு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்கு எழுதியிருப்பார். இந்த படம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட இந்த வேர்ட்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஓம், கதைக்கிறீங்களா, இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு ஃபேவரட் அப்படின்னு பார்க்குறப்போ இதோட ரைட்டிங். இதில் வந்து எமோஷ்னல் ரோலர் கோஸ்டர்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, எமோஷனான இடத்துல வந்து காமெடி பண்ணுறது, காமெடியாக போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு எமோஷ்னலாக எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். இதில் வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அந்த சர்ச் சீனில் வந்து அந்த பாட்டியை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த குட்டி பையன் சொல்லுவான், அந்த பாட்டியை விட உங்களை பற்றி தான்ப்பா நிறைய பேர் பேசுகிறாங்க, ஸோ வந்து உங்கள் ஃபோட்டோ அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போவான். ஸோ வந்து அந்த இடத்துல வந்து எல்லாருமே கண்டிப்பாக அழுதுட்டு தான் இருந்திருப்போம். ஸோ அந்த இடத்துல காமெடி வச்சது, அது ஒர்க் அவுட் ஆனது வந்து ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னொரு சீன் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த பாட்டி இறந்து போகிற சீன். அவங்க வந்து கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி எந்திரிக்கல, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாக கொண்டு போயிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்சிருவார், இவங்க இறந்துருவாங்க. ஸோ வந்து அப்படியே அதோட கிராஃப் பார்த்தீங்கன்னா இப்படி அப்பாயி டவுன் ஆகி திரும்ப அப்பாயிருக்கும். ஸோ இது வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. ஸோ 2025ல சைலண்ட்டாக வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பயங்கர ஹிட் கொடுத்த படம் அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலி.
அதே மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் காம்போல 2025ல வந்த இன்னொரு படம் வந்து பறந்து போ, அதாவது ராமோட பறந்து போ. ஏன்னா வந்து நம்மளால வந்து ராம வந்து ஒரு காமெடி ஜானர்லயோ இல்லைன்னா சிவாவை வந்து ஒரு சீரியஸ் ஜானர்லயோ யோசிக்கவே முடியாது. இவங்க ரெண்டு பேர் காம்போல இந்த ஒரு படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு பாக்குறப்ப ஒரு அழகான படமா வந்து பறந்து போ வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுல வந்து ஒரு சின்ன பையன் அவனோடைய உலகத்தை சுத்தி தான் இந்த கதை வந்து நகரும். சிவா வந்து நிறைய விஷயம் வந்து ஒரு காமெடியா சொன்னாரு, ஆனா அதெல்லாம் வந்து யோசிக்கிற மாதிரி இருந்தது. அந்த டயலாக்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா இருந்தது. இதுல வந்து அது காமெடி தான், ஆனா வந்து அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசும்போது சொல்லுவாரு, இதான் பிரச்சனை, சின்ன வயசுல இருந்து நான் எது சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேன், இதுதான் உங்ககிட்டயும் பிரச்சனை, சின்ன வயசுல இருந்து எனக்கு புரியுற மாதிரி சொல்லவே மாட்டேங்க அப்படின்னு அவங்க அப்பாவோட கான்வர்சேஷன். அதே அப்படி இவன் பையனோட பேசும்போது அவன் கேட்பான், இந்த மாதிரிலாம் நீ உங்க அப்பாவோட போயிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, உன்னைய மாதிரி நான் எங்க அப்பாவை எங்கேயும் கூட்டிட்டு போனதில்லை அப்படின்னு சொல்றது வந்து காமெடியா இருக்கும். ஆனா யோசிக்கும் போது அந்த ஜென்ரேஷன் கேப் வந்து அழகா தெரிஞ்சது. அதே மாதிரி இந்த க்ரஷ் அப்படிங்கிற விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விதம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் திங் எப்பயுமே ஸ்பெஷல். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த படத்துலயும் வந்து சிவாக்கு அஞ்சலி, அப்புறம் வந்து அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற க்ரஷ் அதெல்லாமே ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சின்ன பையன் வந்து ஓவரா பேசுறான், அவன் வயசுக்கு மீறி பேசுறான் அப்படின்லாம் கூட நிறைய பேருக்கு தோணியிருக்கலாம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த மாதிரி தான் இந்த ஜென்ரேஷன் பசங்க வந்து இருக்காங்க. அதை நானே வந்து நிறைய பார்த்துருக்கேன். Because அது வந்து அந்த ஜென்ரேஷன் கேப் இருக்கு. Because நமக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்லாம் வந்து வேற மாதிரி வளர்ந்தாங்க. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து நார்மலாகவே ஒரு டிஜிட்டல் வேர்ல்டுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகி தான் இருக்காங்க. ஸோ அந்த பையன் வந்து ஓவராலாக பேசல, நார்மலாக தான் இருக்கான். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ராம் சிவா காம்போ வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னு தான் சொல்லணும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பன் பட்டர் ஜாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்குறப்போ சரண்யா அண்ட் தேவதர்ஷினி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. ஆனால் இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் இருக்கணும் அப்படின்றதான் இவங்களோட பிளான். ஸோ இவங்க கல்யாணம் பண்ணாங்களா இல்லை வந்து இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் பேசப்பட்டதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த படத்தோட டைட்டில். இந்த டைட்டில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சோஷியல் மீடியாலலாம் இந்த படத்தோட டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த கதை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த படத்தோட ரிவ்யூ வந்து மிக்சடு ரிவ்யூவாக தான் வந்துச்சு. இந்த படத்தோட ஷோ ஸ்டீலர் அப்படின்னு பார்க்குறப்போ சரண்யா அண்ட் தேவதர்ஷினி. இவங்களோட காமெடி அந்த காம்போ வந்து பயங்கரமாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னு தான் சொல்லணும்.
ஓகே, இதே மாதிரி இந்த மிக்ஸ்டு ரிவ்யூ கேட்டகரியில் என்னோட பர்சனல் ஃபேவரட் படம் அப்படின்னு பார்க்கும்போது காதலிக்க நேரமில்லை. இது வந்து கிருத்திகா உதயநிதி டைரக்ஷனில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து நித்யா மேனன் கல்யாணம் பண்ணிக்காம ஐவிஎஃப் மூலியமா குழந்தை பெற்று அதை வந்து வளர்த்து அப்படி தான் வளர்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நித்யா மேனன் வேர்ல்டுக்குள்ளே வந்து ஜெயம் ரவி எப்படி வராரு, இவருக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இது வந்து ஓகே கண்மணி மாதிரியே இந்த படத்துக்கும் அந்த அக்செப்டன்ஸ் கம்மியாக இருந்து நிறைய மிக்சட் ரிவ்யூஸ், மிக்சடுங்கிறத தாண்டி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ தான் வந்துச்சு. Because போல்டாக வந்து ஐவிஎஃப் பற்றி பேசுறது, அப்புறம் கே ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப அழகாக போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரெடியாக இல்லை அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஆனால் சொல்லப்படாத இந்த விஷயங்கள்லாம் ஸ்ட்ராங்காக சொன்னது வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓவராலாக இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலும் இந்த படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
ஓகே, அடுத்ததாக ஓஹோ எந்தன் பேபி. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ஹீரோ வந்து டேரக்டராக இருப்பார். விஷ்ணு விஷாலுக்கு போயிட்டு ஒரு கதை சொல்லுவார். ஆனால் அந்த கதை வந்து கம்ப்ளீட் ஆகிருக்காது. முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாங்க. இந்த கதையை முடிச்சாரா, எப்படி முடிச்சாரு அப்படின்றதான் இந்த படத்தோட கதை.
என்னதான் இந்த படத்துக்கு மிக்சட் ரிவ்யூஸ் வந்திருந்தாலும் இந்த படத்தில் வந்து லவ் சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித் ஸ்ரீராம் பாடின முழுமதியே அப்படின்ற ஒரு சாங். இந்த படத்தில் ஃபிலிம் மேக்கர்ஸ் லவ்வில் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதை ரொம்ப சூப்பராக காமிச்சிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே. இதே மாதிரி இந்த லவ் ஸ்ட்ரகிள் ரிலேட்டடாக வந்து ரீசெண்டாக வந்த ரெண்டு படம் எனக்கும் வந்து பர்சனல் ஃபேவரட்னு சொல்லலாம். என்னன்னா ஆண் பாவம் பொல்லாதது, ஆரோமலே. ஆண் பாவம் பொல்லாததுல வந்து இந்த ஆண்கள் சைடோட பிஓவி சொன்னது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா அவங்க பார்த்து வளர்ந்த சூழல், அப்புறம் வந்து வாழற சூழல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டிஃப்ரென்சியேஷனும் காமிச்சிருந்தாங்க. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படத்துல ஜோக்ஸ் எல்லாம் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து இக்னோரண்ட்டாக காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த பொண்ணுக்கும் வந்து என்னன்னா அந்த பொண்ணு வளர்ந்த சூழல், அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, இந்த ரியாலிட்டி வந்து இந்த சோஷியல் மீடியா மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்கிற பிரச்சனையாக நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த ரியாலிட்டிக்கு வந்து அடாப்ட் பண்ண வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ யாருக்கு எப்படியோ எனக்கு வந்து ஓவராலாக ஆண் பாவம் பொல்லாதது வந்து ரொம்ப பிடிச்ச படம்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆரோமலையிலையும் அந்த பையன் வந்து மூவிலாம் பார்த்துட்டு லவ் வந்து அந்த ஃபேண்டசியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் ஒவ்வொரு பிரேக்கப் ஆகும்போதும் அவனுக்கு வந்து ரியாலிட்டி வந்து பயங்கர ஹார்டாக வந்து ஹிட் பண்ணும். ஒரு கட்டத்தில் லவ்வே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இருப்பான். ஆனால் அந்த டைம்ல இவனுக்கு லவ் வரும். அதை எப்படி அக்செப்ட் பண்ணுறான், அந்த ஃபேண்டசிக்கும் ரியாலிட்டிக்கும் இருக்கிற அந்த டிஃப்ரென்சியேஷனை எப்படி புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர அழகாக காமிச்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல வந்து விஷுவல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. முக்கியமா இந்த எப்படி வந்த பாட்டோட அந்த விஷுவல்ஸ் வந்து செம்ம அழகா இருந்தது. ஓவராலா வந்து ஆரோமலே ஒரு நல்ல ஒரு அழகான ஃபீல் குட் மூவி என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஃபீல் குட் மூவி அப்படின்னு பார்க்குறப்போ டிராகன். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் வந்து சூப்பராக படிக்கிற ஒரு பையன் காலேஜில் சுமாராக கூட படிக்க மாட்றான். அதனால நிறைய அரியர்ஸும் வைக்கிறான். இந்த அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறானா இல்லையா, இதை கிளியர் பண்ணும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்கிறான் அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதை. இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆனப்போ இது வந்து டான் மாதிரி இருக்குது, டானோட மினி வேர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால படத்துக்கு வந்து பெருசாக எந்த ஹைப்புமே இல்லை. ஸோ அந்த படத்தை ட்ரோல் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் தேட்டரில் போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் பார்த்தவங்களுக்கு பயங்கரமான ட்விஸ்ட்டு. படம் வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, ஃபீல் குட்டாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 2025ல் நெகட்டிவாக ட்ரெண்ட் ஆகி பாசிட்டிவாக ரிவ்யூ வந்த ஒரு படம் அப்படின்னா டிராகன்னே சொல்லலாம்.
ஓகே. அதை தொடர்ந்து மறுபடியும் வந்து கதாநாயகனா இதே வருஷத்துல வந்து பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச டூட் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து ஹேட்ரிக் வெற்றியா கூட அமைஞ்சிருந்தது. இப்ப டூட் படத்தோட கதை அப்படின்னு பார்க்கும்போது அவரோட மாமா பொண்ணு தான் மமிதா பைஜு. அவங்க சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததுனால மமிதாக்கு வந்து பிரதீப் மேல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுவான். ஆனா அவனுக்கு அப்ப இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறதுனால நோ சொல்லிடுவாரு. ஸோ ஓகே, கொஞ்சம் இதுலேருந்து பிரேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மமிதா வேற ஊருக்கு படிக்கிறதுக்காக போயிடுவா. அங்க வந்து வேற ஒரு பையனை வந்து லவ் பண்ணிடுவா. இப்போ வந்து பிரதீப்போட சேருவாளா இல்லைன்னா அந்த பையனோட சேருவாளா அப்படிங்கறதா இந்த படத்தோட கதை. இந்த படத்துல வந்து எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிச்ச ஃபேக்டர் வந்து சாய் அபியங்கரோட மியூசிக். அது வந்து பயங்கரமா இருந்தது. அது ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலா இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் சோசியல் மீடியா தான். அது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியலா இருந்ததுன்னா, இப்போ நான் படையப்பா வந்து செகண்ட் டைம் பார்க்கும்போது வந்து என்னாச்சுன்னா, எனக்கு ஃபுல்லாவே ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கை தாண்டி சாய் அபயங்கர் மியூசிக் தான் கேட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியலாக இருந்தது. ஸோ இதுவே எனக்கு தெரிஞ்சு சாய் அபியங்கருக்கு வந்து விக்ட்ரின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த படத்தோட கதைக்கு வந்து நிறையா நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆன் the ஹோலாக இந்த படத்தை பார்க்கும்போது எல்லா என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸோடையும் அண்ட் ஆல்சோ ஒரு முக்கியமான விஷயத்த ஜோவியல் வேல சொன்ன விதம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கலாச்சாரம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு என்டர்டெய்னிங் ஃபேக்டரை வச்சு பார்க்கறது வந்து சரியா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. இந்த படத்தை அக்செப்ட் பண்ணல அப்படின்னா இதே மாதிரி படங்கள் முன்னாடி வரல அப்படின்னு அர்த்தம் இல்லை, நிறைய வந்திருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் வந்து சரத்குமார் நடிச்ச பாட்டாளி படத்தையே சொல்லலாம். பீப்புள் அதை அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த படத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவங்களோட சாய்ஸ் தான். இந்த இடத்துல பீப்புள் யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் இன்னும் மாறாம இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அவங்க யோசிக்கணுமே ஒழிஞ்சு, ஒரு என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ல வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இது வந்து இந்த கலாச்சாரத்தையே மாத்துற மாதிரி இருக்கு அப்படி சொல்றதுல வந்து பாயிண்டே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். 2025 வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ஸ்பெஷல் இயர்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று குட் பேட் அக்லி. விடாமுயற்சி வந்து மிக்சட் ரிவ்யூஸில் தான் வந்திருந்தது. ஒரு சில சினிமா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இது ஹாலிவுட் ரேஞ்சுக்கு நல்லா இருக்கு, ஸ்லோவாக இருக்கு, ரொம்ப சிம்பிளாக நடிச்சிருந்தாங்க அப்படிலாம் அப்ரிஷியேட் பண்ணாலும், ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட ஐடலை வந்து இப்படி பார்க்கறதுல வந்து இஷ்டம் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி மிக்சடாக தான் இருந்தது. அங்கேருந்து இங்கே பார்த்தோம்னா குட் பேட் அக்லி இது வந்து கம்ப்ளீட்டாக வேற ஃபேஸ் ஆஃப் அஜித் தான் இருந்தார். அதாவது எப்படின்னா இது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேனுக்கு ஏற்ற படம் தான். ஏன்னா ஒரு ஃபேன் வந்து அவங்க ஐடலை வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து குட் பேட் அக்லி வந்து நல்ல எக்ஸாம்பிளாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அந்த படத்தில் வந்து அஜித் படங்களோட ரெஃபரன்ஸே வச்சதெல்லாம் வந்து இந்த ஃபேன் மூமெண்ட்ஸோட பீக்குனே சொல்லலாம். ஸோ இந்த மூவிஸ் எல்லாம் தாண்டி அஜித்தை வந்து இந்த வருஷம் நிறைய பார்க்க முடிஞ்சது because of racing and also interviews எல்லாமும் அவர் நிறைய கொடுத்தாரு. இது எல்லாமே பார்க்க நல்லா இருந்தாலும் இது ஒரு எண்டோட பிகினிங் மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. Because அஜித்தும் வந்து அவரோட பேஷனை நோக்கி போறாரு, விஜயும் வந்து அவரோட லாஸ்ட் ஃபிலிம் இது ஜனநாயகன் தான், அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரோட ரீ ரிலீஸ் தான் இனிமே பார்க்க முடியுமா? அப்படியே அஜித்தோட படங்கள்லாம் வந்தாலும் காம்படிஷன் இல்லாம ஏதோ ஒரே ட்ராக்ல போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமும் கிரியேட் ஆகுதுன்னு தான் சொல்லணும்.
ஓகே, 2025ல ஒரு பயங்கர ஹைப்போட ரிலீஸ் ஆன ஒரு படம்னா thuglife. ஏன் இந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப்னா, மணிரத்னமும் கமல்ஹாசனும் நாயகனுக்கு அப்புறம் சேர்ந்து பண்ண ஒரு படம்னா அது thuglife தான். இதுக்காக வந்து ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து விட்டுருந்தாங்க. அதில் கமல்ஹாசன் சொல்லுவார், என் பேர் ரங்கராய சக்திவேல் நாயக்கன், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அழுத்தி சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இது வந்து நாயகனோட சீக்குவலாக இருக்கும், இல்லை வந்து நாயகன் எங்கேயாவது எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க, இது வந்து மணிரத்னம் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் யாருமே காணோம், எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க. இந்த படத்தில் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மணிரத்னம் இல்லாமல் வேற யாராவது டைரக்ட் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் ஓடி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னா மணிரத்னம்னு பார்க்குறப்போ ஆல்ரெடி ஒரு ஹைப் இருக்குது, கமல்ஹாசன் ரெண்டு பேர் சேர்றாங்க, அப்போ வந்து ஹைப் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கான ஸ்டோரி இல்லை அப்படின்றக்கப்போ ஆடியன்ஸோட ஹைப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த படத்தில் எனக்கு பிடிச்சது அப்படின்னா எஸ்டிஆரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவரோட ஆக்டிங்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, எனக்கு வந்து ரஹ்மானோட மியூசிக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக பாட்டெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு thuglife-ல. இதெல்லாம் தாண்டி 2025ல நிறைய நல்ல படங்களும் ரிலீஸ் ஆயிருக்கு. லைக் அங்கம்மாள், பைசன், அப்புறம் மாரீசன், அப்புறம் வந்துட்டு இட்லி கடை, அப்புறம் 3 BHK, அதுக்கப்புறம் குடும்பஸ்தன், அந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும், அது ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளோட வரும் வாரங்களில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களுடைய இணையமான tnctamil.comலையும் இணைஞ்சிருங்க. நான் மனோஜ்.
ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.